Yes, sir. IWC cadets honorably welcome you, sir. Yes, sir. Cadets!
மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக உங்களை
நான் சொல்லி வரேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டேஷன்ஸ்ல நான் என்ன பார்க்குறேன்னா, ஃபோன் வருவாங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அது பிறகு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் இருக்கு, எனக்கு தெரியல. ஆக்சுவலா நான் எப்படி யோசிக்கிறேன்னா, ஏதாவது ஒரு பொண்ணு வாலண்டியரியா வந்தா, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா, அந்த பொண்ணு தான் ட்ரூ ஹீரோ. நம்ம சொசைட்டிக்கு அவங்க தான் true hero. That is the major problem that we face. வருஷ வருஷ தினமும் இது நடந்துட்டே இருக்கு. ஆனா யாருமே வெளியே வந்துட்டு தைரியமா கம்ப்ளைண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இன்னும் 2 நாள்ல இல்லை மேடம், எஃப்ஐஆர் போடாதீங்க, ஜஸ்ட் சும்மா கூப்பிட்டு வார்ன் பண்ணீங்க. நீங்க தைரியமா இருக்கும்போது தான் போலீஸ் தைரியமா ஆக்ஷன் எடுக்க முடியும். So please, I request all of you, come forward and report openly. ஒரே ஒரு வார்த்தை எல்லாரும் வச்சுக்கணும், நோ மீன்ஸ் நோ. சப்போஸ் நம்ம பவுண்டரிஸ்குள்ள யாராவது வராரு, நமக்கு ஹாரஸ்மெண்ட் ஃபீலிங் இருக்கு. இப்போ செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் எல்லாரும் இது பேர் சொல்லுவாங்க, செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் இருக்கு. What is sexual harassment actually? Okay, so யாராவது ஏதாவது அவங்களோட ஜெஸ்டருக்காக, அவங்களோட ஆக்ட்காக you feel uncomfortable, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் பண்றீங்கன்னா, please come forward and report it. எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கே ஒரு ஒரு போலீஸ் நான் நாமினேட் பண்ணி போறேன். இந்த கல்லூரிக்கு SSI Kannagi will be there. So இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, அவங்க கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு, என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். நான் எப்பவும் இங்கே அவைலபிள் இருக்கிறேன். So please keep this in your mind. Early reporting is a must, must and must. ஏதாவது நடந்தா கட்டாயம் வந்துட்டு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதே மாதிரி நோ மீன்ஸ் நோ. சப்போஸ் உங்களுக்கு இது பார்த்துட்டு உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு, உடனே கம்ப்ளைண்ட் கொடுங்க. Okay, thank you very much.
அருமை சகோதரி நூர்ஜஹான் அவர்கள், ஏன்னா அவங்க தான் என்சிசி அந்த அடி தொண்டையிலே தட்டி அருமையானது ஒரு வரவேற்பை கொடுத்ததற்கான தேவைகளும் சூழலும் எழாமல் நாங்களே பார்த்துக் கொள்வோம் என்கிற வகையில் மிக அருமையானது ஒரு சிலம்பத்தை எனக்கு முன்னால் நிகழ்த்திய ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் உண்டு. இங்க நீங்க நிறைய இருக்கிறதுனால அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Set up your boundaries. ரெண்டாவது ஸ்பீக் அப், அது ரொம்ப முக்கியம். நிறைய வெளிப்படுத்துங்க. ரொம்ப அழகா சொன்னாங்க, யார் கூட பேசணுமோ அவங்க கூட பேசாம யார் யார் கூட எல்லாம் பேச வேண்டியதில்லை அவங்க கூட எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அதனால சமூக வலைதளங்கள் அதை சரியாக கவனமாக கையாள வேண்டும் என்கிற விஷயத்தை தான் மருத்துவர் அவர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய சமூக வலைதளங்கள்ல அந்த டிபி போட்டோ இமேஜ் அவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணோட இமேஜை பயன்படுத்துறார். நல்லா கவனிக்கணும் நீங்க. அந்த ஐடிக்கு சொந்தக்காரர் ஒரு ஆண், ஆனால் அவர் ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தை என்னுடைய டிபியை பயன்படுத்துவதற்கு பின்னால் ஒரு விஷமத்தனமான உளவியல் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஷமத்தனமான உளவியல். சோ அந்த சூழலுக்கு நாம் இரையாகிவிட. ஆனால் அவர் சொன்னதுல எனக்கு ஒரே ஒரு விஷயத்தில் உடன்பாடு இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் பேசுகிற போது எல்லா பிரச்சனைக்கும் நாம தான் காரணம், நாம தான் காரணம் உங்களை சொன்னாங்க. நான் அப்படி ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
ஒரு ஆணாதிக்க சமூகத்தினுடைய உறுப்பினராக, as a member of a patriarchal dominant, male dominated patriarchal society, I can't agree with that view. ஏன்னா protect the daughters, protect the girls அப்படின்றாங்க. Protect the daughters, protect the girls அப்படின்றாங்க. நான் சொல்றேன், educate the sons. பெண்களை பாதுகாப்பது இருக்கட்டும், முதல் மகன்களை அறிவுறுத்துங்கள், கற்பியுங்கள். ஒரு தந்தையை, ஒரு தாயை, பெண்ணை, சகோதரியை, சக தோழியை எப்படி அணுக வேண்டும் என்று ஆண் குழந்தைகளுக்கு முதலில் சொல்லிக் கொடுங்கள். இந்த சமூகத்திற்கு நான் வைக்கிற ஒரு எளிய, நான் I fully agree with the views of doctor. அவங்க நான் அப்படி சொல்றதுக்காக தப்பா எடுத்துக்கிட கூடாது. அதனால நல்லா சொன்னாங்க. I fully agree with and except one, educate the sons. அதுதான் முக்கியம். இந்த ஒரு மேல் டாமினன்ட், ஏன்னா நம்முடைய சமூகத்தினுடைய பரிணாம வளர்ச்சியிலே முதலில் தொடங்கியது மேட்ரியார்கிக்கல் சொசைட்டி, அதுதான் பிறகுதான் பேட்ரியார்கிக்கல் சொசைட்டி. இந்த சமூகத்தினுடைய அச்சாணியாக, ஆணி வேராக குடும்பத்தை, சமூகத்தை நிர்வகித்தது பெண்தான். முதலில் நிர்வகித்தது பெண்தான். இதுக்கு நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆணை விட மிக அளப்பரிய ஆற்றலும் ஆளுமை திறனும் கொண்டவள் பெண். இன்னும் கூட நிறைய உதாரணங்கள் இதுல இருக்கு. நீங்க சமூக வலைதளத்துல பயன்படுத்துறீங்க. ஏன்னா நிறைய திறன்கள் ஆணை விட அதிகமா இருக்கும் பெண்களுக்கு. நிறைய திறன்கள். உதாரணத்துக்கு ஒரு நேரத்துல ஆணால ஒரு வேலை தான் செய்ய முடியும். வீட்டுல நீங்க அப்பா அம்மாவை கவனிங்களேன், அவர் டிவி பார்த்துட்டு இருந்தாருன்னா போன் வந்தா ஒண்ணு டிவி ஆஃப் பண்ணணும், இல்ல சவுண்டை குறைக்கணும், உண்மைதானே? ஆனா அம்மாவை பாருங்க, டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சீரியல் ஓடும், அவருடைய கணவர்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, போன் வரும், காய்கறி நறுக்குவாங்க. ஆனா நாலு வேலையும் கவனத்தோடு செய்ய முடியும் அவங்களால. பாத்துருக்கீங்களா? உண்மை உண்மை. ஏன்னா இப்ப அந்த கலர் டிஃபரன்சியேஷன் இருக்குல்ல, கலர் டிஃபரன்சியேஷன் அது ஆணை விட பெண்ணுக்கு அதிகம். என்ன காரணம்னா, அந்த வீட்டுல அப்பா சொல்லுவார்ல, அம்மா கேட்பாங்க, டீச்சர்ஸ் தெரியும் சொல்றதுக்கு, கோன் செல்ஸ்பாங்க. அதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கிற கோன் செல்லுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கிற குரோமோசோம் எக்ஸ். ஆணுக்கு ஒரு எக்ஸ், பெண்ணுக்கு 2 எக்ஸ். அதுதான் காரணம் ஆண்களை விட கலர் ஈஸியா டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும் பெண்களால. இப்படி நிறைய நிறைய திறன்கள் உண்டு பெண்களுக்கு. வெட்கமே இல்லாம என்னால சொல்ல முடியும், சத்தியமா உங்களோட கம்பேரே பண்ண முடியாது.
அத்தகைய அளப்பரிய ஆற்றல் கொண்ட பெண்கள் இப்பைக்கு ஏன் சமூக வலைதளத்தில் உங்களுடைய ஆற்றலை வீணாக்க வேண்டும் என்கிறேன். ஏன் வீணாக்க வேண்டும்? எவ்வளவோ இருக்கிறது சாதிக்க, எவ்வளவோ இருக்குது. அதை தான் சொல்றாங்க, கவனமா பயன்படுத்துங்க, கவனமா பயன்படுத்துங்க. நான் ரெண்டு ஜெண்டருக்கும் சொல்லிக்கிறேன், ஆணுக்கும் சொல்லிக்கிறேன், பெண்ணுக்கும் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, மகாகவி பாரதி சொன்னது போல, மகாகவி பாரதி சொன்னது போல, பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா. பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா. அடுத்த ரெண்டு வரி ரொம்ப முக்கியம். மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. மோதி மிதித்ததும் முகத்தில் உமிழ்ந்ததும் ஸ்பீக் அப், பேசுங்க என்ற நோக்கத்தினுடைய வெளிப்பாடு என்பதால் இந்த நிகழ்வினுடைய நோக்கம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த சூழலில் இந்த நோக்கத்தை நீங்கள் மனதில் இருத்தி கொண்டு வாழ்வில் சென்றடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.